விருச்சிக ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானின் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏன்னா திருக்கணித பிரகாரம் முதல்லயே முடிஞ்சது. இப்போ வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம், வாக்கியங்கிறது தேவர்கள் பிரசன்னமாகும் பஞ்சாங்கன்னு அர்த்தம். அப்போ தேவர் பிரசன்னம் செய்யக்கூடிய பஞ்சாங்கத்தால் தெய்வ காரியங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தெய்வ காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி, தெய்வ பூஜா, கர்ம நிஷ்டைகள் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் தீர்மானிக்கப்படுது. அப்போ வருகிற மார்ச் ஆறு மணிக்கு மா சாரி மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. இது சனி பகவானுக்கு உண்டான ஸ்தலமான திருநள்ளாறு குச்சனூரில் நல்ல சிறப்பு பூஜைகளும் உங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சிறப்பு பூஜைகளோட நடைபெறும். அப்போ நீங்க அருகில் உள்ள கோயிலுக்கும் போகலாம், குச்சனூர் திருநள்ளாறு எல்லாம் போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லையா நீங்க வீட்டுல இருந்தே பிரார்த்திக்கலாம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு ஐந்தில் போய் இருக்கிறார். ஐந்தில் இருந்து ஏழாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்கிறார். பதினொன்னாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழு பதினொன்னு, அதாவது இரண்டு பணபரஸ்தானத்தையும் ஒன்னு ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளுடைய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பொதுமக்கள் சேவை, கூட்டாளிகள், திடீர் உயர்வு, தனவரவு, வெளியூர் வெளிநாட்டவர்களின் உறவு கிடைத்தல் அப்படிங்கிற இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பங்கிற இடத்த பத்தாம் பார்வையா பார்க்கிறார். அதனால உள்ளூரிலிருந்து தொழில் செய்வதை காட்டிலும் வெளியூர் போய் தொழில் செய்யலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். தான் இருக்கும் இடத்தை விட்டு மாறி போகலாம் என்ற எண்ணம் வரும். அதே போல குடும்பத்தை பிரிந்து செயல்படக்கூடிய சூழ்நிலை வரும். குடும்பத்தை பிரிந்து இருக்கிறவர்களுக்கு இந்த வருடங்கள் அதற்குண்டான முற்றுப்புள்ளி நடக்கும். குடும்பத்தில் பேசும் பொழுதோ ஒரு சில நடவடிக்கைகளை வந்து அதிரடியாக சொல்லும் பொழுதோ நாக்கிலும் வாக்கிலும் கவனமாக இருக்க வேண்டும். சிறு பிரச்சனையை பூகம்பமாக வெடிக்கும். சிறு பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த பத்து வருஷமா பல பிரச்சனைகளை சந்திச்சு கொஞ்சம் ஓஞ்சு கொஞ்சம் எந்திரிச்சு வரவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் இப்ப போய் ஐந்தில் இருக்கும் சனி பகவான் பாத்தீங்கன்னா சிலருக்கு பூர்வீக சொத்து கொடுக்க வேண்டியதா வரும், பூர்வீக சொத்து விட்டு மாறி வர வேண்டியதா வரும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனையை கொண்டு வரும். குலதெய்வத்துடைய வழிபாட்டினால் கிடைக்கக்கூடிய ஒரு அமைதி உங்களுக்கு தேட வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி அவர் ஏழாம் இடமான இந்த கூட்டாளிகள் சேர்க்கை, பொது சேவை, பொதுஜனம், ஆஹ் வெளியூர் உறவு, இது எல்லாமே இப்போ சொல்ல பார்க்கறதுனால அதுல எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். சொந்தமா தொழில் பண்ற மாதிரி உங்களுக்கு எண்ணமெல்லாம் வரும். எந்த எண்ணமும் கூட்டாளிகளோட செய்யறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கூட்டாளிகள் சேர்க்கை உங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும்.
அதே மாதிரி ம கூட்டாளின்னு சொன்னா எல்லாருமே மனைவியிலிருந்து உங்களுக்கு யார் யார் உதவி செய்யறாங்களோ அப்போ உதவிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தடைபடக்கூடியதா இருக்கும். அப்போ உதவிகளை ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு ஒரு கேட்டா கிடைக்கிறவங்க மட்டும்தான் நம்ம செயல்படுத்தி பார்க்கணும், இல்லையா சங்கடத்தை அனுபவிக்கணும். அதே மாதிரி அதிகப்படியான கடன் கொடுத்து தொழில் செய்ய வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து லொட்டேஷன் தொழில் வந்து பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்போ ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பேங்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, பேங்க்ல லோன் எடுக்கிற வாய்ப்பு, லோனுக்காக காத்திருந்தவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, கவர்மெண்ட் மூலியமா வீடு இடம்னு காத்திருந்தவங்களுக்கு, அதே மாதிரி கவர்மெண்ட் பரீட்சை எழுதி காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய யுக்திகளை கையாண்டு, அதாவது என்ன யுக்தின்னு பார்த்தீங்கன்னா, காலையில அஞ்சு மணிக்கு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னா நாலு மணிக்கே போயிடணும். நேரம் கடத்தக்கூடாது. நேரம் கடத்தினால் உங்களுக்கு நெருப்புல நிக்கிற மாதிரி ஆயிடும். எந்த ஒரு விஷயமுமே வந்து நேரம் தவறாமையை கடைபிடிச்சுக்குங்க, இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரம். அது இல்லாம சொன்ன, அதாவது உங்களால எதை செய்ய முடியுமோ அந்த வாக்கை மட்டும் உபயோகப்படுத்திக்கங்க. உங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வண்டி வாகன தொழில் செய்பவர்களுக்கு வண்டி வாகனங்கள் நாள் வந்து பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல நல்ல யோகங்கள் எல்லாம் இருக்கு. இந்த யோகத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இடம் கொடுக்க வேண்டும். தசா புத்தி அந்தரநாதன் இடம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த சனி பகவானை வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் இருக்கும் சனி பகவான், கோச்சாரத்தில் மாறக்கூடிய சனி பகவானை உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கும் சனி பகவான் முட்டவோ சேர்ந்திருக்கவோ இல்ல பாவகிரகங்களோடு சேர்ந்து பார்ப்பதோ இல்ல கிரக பாவகிரக சேர்க்கைகளோடு இருப்பதோ இருந்தால் உங்கள் ஜாதகத்திற்கு நேர் எதிர் பலனே நடக்கும். அப்போ அந்த பலன் உங்களுக்கு நடக்காத ரீதியா உங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள விஷயங்களை செயல்படுத்தி வெற்றி பெற வேண்டும். அப்போ விருச்சிக ராசிக்கு வினோதமான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த வினோதமான வெற்றி பெறும் விருச்சிக ராசி ஜாக்கிரதையா இருந்து செயல்பட்டால் நம்ம வந்து ஜாக்கி போல செயல்படலாம். அப்போ உங்களுக்கு தேவையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு தேவையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமயம் நமக்கு அருள் செய்யணும், நேரம் நம்மளை காப்பாத்து. சமயம்னா நேரம்னு அர்த்தம். அப்போ சமயபுர மாரியம்மன் வழிபாடு, சமயபுர மாரியம்மன் வழிபாடும் உங்களுக்கு சென்னையில வீர ராகவ பெருமாள் அப்படின்னு இருப்பார். சென்னையில வீரராகவ பெருமாள் வழிபாடு, உங்கள் அருகில் இருக்கும் கரிவரதராஜ பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீங்க செய்யக்கூடிய தானம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரத்த தானம் சிறப்பான தானம். உங்களுக்கு ரத்த தானம் பண்றது சிறப்பு. அதே மாதிரி நீங்க வந்து உணவு தானம் செய்வதும் சிறப்பு.